Sanjay தப்பிச்சுக்கிட்டது யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி ஹைக் பண்ணிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஆனால் ஆமாங்க, எனக்கு சீன்னு போயிடுச்சுங்க. பைரவி ஒவ்வொரு ஆதாரத்தையும் கொடுக்கையில பக்காவா மாசுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, அதாவது வள்ளி வந்து பணத்துக்காண்டி அப்படி பண்ணிட்டா. நம்ம ஏற்கனவே ரிவ்யூவில் போட்டிருக்கோம் இப்படி தான் நடக்கும்னு. ஆனாலும் சஞ்சய் மாட்டுவான்னு பார்த்தா கதை வேணும். இன்னும் ஆறுமுகமும் சிந்து அதாவது சஞ்சயும் முட்டிக்கணும்ல. டேய் பாருடா நான் வந்துட்டேன்னு ஆறுமுகம் சொல்லணும். உடனே இவர் இருந்துட்டு நான் கூட்டிக்க வேண்டாம், இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு அவர் சொல்லணும். அடடடா, கதை வேணுங்கிறக்காண்டி என்னங்கய்யா இப்படி கழுத்து. சரி விடுங்க, அதை என்னத்த சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தை விடுதலை பண்ணிடுறாங்க. அந்த வள்ளியை பொண்ணோட கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுமுகத்தை விடுதலை பண்ணிடுறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ஏன்னா நீதிபதி வந்து தவறான தீர்ப்பு கூற இருந்த கூறிட்டாரு தான். ஆனாலும் ஒரு நிரபராதி எந்த காரணத்தை கொண்டும் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நீதிபதி சொன்ன லெவல் வேற லெவலுங்க. சஞ்சய்க்கும் வார்னிங் கொடுக்குறாங்க, ஒரு பொண்ணு சொன்னேங்கிறக்காண்டி இப்படிலாமா பண்ணுறதுன்னு. அப்புறம் என்ன பண்ணுறது, போலீஸோட கடமை அப்படித்தானே. அதாவது நார்மலாக சொல்கிறேன், இது இவரே தான் பண்ணது, இவரே தான் ஆப்பு வச்சதே ஆறுமுகத்துக்கு. அடுத்து வள்ளிக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்காண்டி அபராதம் மட்டும் கொடுங்க அப்படின்னு பைரவி சொல்லிடுது. ஏன்னா அந்த பிள்ளை பாவம் இல்லையா, அந்த பிள்ளையால தான் இப்படி வந்துச்சு இல்லையா. கடைசியாக வள்ளியும் ஆமாம் நான் பைரவி சொன்னதான் சரி, கொஞ்சம் காசுக்காக தான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு வள்ளியும் சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா விடுதலை பண்ணிடுறாங்கப்பா ஆறுமுகத்தை. அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே இறங்கி வராங்க. இறங்கி வந்தோன்னே ஆறுமுகம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வெளியில் வராங்க. வந்தால் அப்படியே அன்னபூர்ணி நிற்கிது. அன்னபூர்ணியை பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது ஆறுமுகத்துக்கு. அம்மா ஐயா ஆறுமுகம் அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கல, அம்மா அப்படின்னு ஒதுங்குறாரு. ஒதுங்குனா அவருக்கு உடம்புல அடி ரணமாக கொடுத்துருக்கேன் இல்லையா சஞ்சய், அதனால அவர் ஒதுங்குறாரு. ஆனால் அன்னபூர்ணி என்ன பண்ணுது, ஏயா என் மேலே கோவமா, நான் உன்னை நம்பலைன்னு அப்படின்னு அழுகுறாங்க. இல்லைம்மா அப்பெல்லாம் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா அப்படிங்கிறாரு. ஐயா நான் உன்னை நம்பாமலாம் இல்லையா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும்மா, எனக்கு மனசு கேட்காம தான் நான் இங்கே ஓடி வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் இப்போ ஓடி வரலைன்னா நீ அம்மாவே இல்லை அப்படின்னு எல்லாரும் உலகம் காரி துப்பி இருக்கும்லங்க. அதுக்காகத்தான் கதையை எப்படி மாற்றி கொண்டாந்தாங்க. அடுத்து என்ன சஞ்சய், அவ சொன்னான்னு நம்பாம நம்பாம இங்கே பாரு என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு, மெடிக்கல் ரிப்போர்ட், நீ யார்கிட்ட வாங்கினா அப்படி இப்படிங்கிறாங்க. தெரியல பைரவி அப்படின்னு அப்படியே சவாப்பு பண்ண. அடுத்து பாரு யார் நான் நிரபராதி நிரூபிச்சிட்டேன் பார்த்தியா, நான் மட்டும் இல்லைன்னா என்ன இருக்கும், ஒரு நல்ல மனுஷன் யாரும் என்ன ஆயிருக்கும் அப்படி இப்படிங்கல. ச்சே இப்படி பண்ணிட்டாளே இந்த பிள்ளைய நம்ம நினைக்கவே இல்லையே, நினச்சிருந்தா அந்த பிள்ளைய எங்கேயாவது கொண்டு போய் நம்ம காடு மாற்றிருக்கலாமே அப்படி இப்படி நினைக்கிறான். சாரி பைரவி, நான் என்ன பண்ண முடியும், ஒரு பொண்ணுக்கு அநீதி நடந்துருச்சேன்னு நான் பண்ணேன், நான் சொன்னேன் நீ நம்புனியா, மன்னிச்சுக்க பைரவி அப்படின்னு நடிக்கிறாங்க. அடுத்து மகாவும் ஐயா ஆறுமுகம் உனக்கு விடுதலை கிடச்சிருச்சா சந்தோஷம் அப்படிங்கல. Thanks சித்தி, நீங்களாவது என்னை நம்பி வந்தீங்களே அப்படிங்கிறாரு. கிறுக்கா கிறுக்கா அப்படின்னு தான் தோணுது, சொல்லணும் தோணுது. அடுத்து ஏண்டா எசக்கி என்னடா இப்படி ஆயிடுச்சே? ஆமாக்கா நம்ம நாலஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க, அப்படித்தேன் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா இப்படி வாய்க்குள்ள போய் சோத்தை தட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சே. சரி சரி வா இதுகளோட நடிப்போம் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு வருதுங்க. அடுத்து பார்த்தா வீட்டுக்கு வர்றாங்க. அதாவது பைரவி சொல்லிடுறாங்க ஆரத்தி எடுத்து வைக்க சொல்லி. ஆரத்தி கரைச்சி வீட்டுக்குள்ளே கூட்டி வராங்க. உட்காடுறாங்க எல்லாரும். நம்ம சிவா அவங்க அப்பா எல்லாரும், ஐயா ஆறுமுகம் நான் சொன்ன மாதிரியே நீ நல்லவன் தாயா, நீ வந்துட்ட பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே இன்னைக்கு வந்து பாராட்டுறாங்க அப்படி இப்படின்ட்டு. அந்த ஒத்த மனுஷி அந்த பைரவி மட்டும் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்குங்க. ஒரு எந்த தப்புமே பண்ணாத ஒரு வெள்ளை மனசுக்காரன், நல்ல மனசு அந்த ஆறுமுகம் அஞ்சாண்டு திரை சிறை தண்டனை அனுபவிச்சிருப்பானுங்க. என்ன நெஞ்சழுத்தங்க அந்த சஞ்சய்க்கு. அடுத்து அன்னபூர்ணி தாங்க மனசு குற்ற உணர்வுல அழுகுறாங்க. ஐயா மன்னிச்சிரியா மன்னிச்சிரியான்னு மயங்கி விழுகிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு அப்படியே தாங்கி பிடிச்சி தண்ணியை கொடுக்குறாங்க. அப்புறம் மாத்திரை ஏதோ கொடுக்குறாங்க. அதிக லெவலில் ப்ரெஷர் போயிடுது. அடுத்து அக்கா ஏக்கா அப்படிலாம் நினைக்காதேக்கா, ஆறுமுகம் நல்லவன் நான் தான் சொன்னனே அப்படிங்கிற அப்படியே முறைக்கிறாங்க பைரவி. ம் முறைப்பா மறப்ப மறப்ப அப்படின்னுட்டு, அக்கா நான் குடியாவது பண்ணியிருந்தானே ஒளிஞ்சு, மற்றபடி ஆறுமுகம் நம்ம பிள்ளைக்கா, நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, நான் நினச்சி வேண்டிக்கிட்டே தான் நான் கோர்ட்டுக்கு போனேன், நல்லபடியாக வந்துட்டேன் பார்த்தீங்களா, வந்துட்ட பார்த்தியா ஆறுமுகம் நீ பயப்படாதையா அப்படின்னு நடிக்குது. அப்படியே பைரவி அப்பாவுக்கு செம்ம காண்டாகுது. அடி பாவி ஆ ஜெயிலுக்கு போயிருவ அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ என்ன இவ்வளோ பேசுகிற அப்படின்னு சொல்ல, இல்லை தண்டனை கொடுத்தா ஜெயிலுக்கு போயிடுவான்னு சொன்னேன், மற்றபடி என் புள்ள வீட்டில் வந்தது சந்தோஷம் அப்படின்னு ஓவர் ஆக்டிங்க போடுது. போயா போய் ரெஸ்ட் அடியா அப்படிங்கிறாங்க. அன்னபூர்ணி அழுகுறாங்க. அம்மா அழுகாதீங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறமா பைரவியை பார்த்து கட்டி பிடிச்சி அப்படியே நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. நீ தாம்மா என் வீட்டுக்கு வந்த கோலம் விளக்கு சாமி அப்படின்னு அழுகுறாங்க. விடுங்க அத்தை அதனால ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அண்ணே அப்படின்னு வராங்க. பைரவி அப்பா பார்த்து, உங்கள் புள்ள எவ்வளோ தங்கமான புள்ளையா வளர்த்துருக்கீங்க தெரியுமா, இப்படிப்பட்ட மருமக இருக்கிறனால தான் என் புள்ள இன்னைக்கு வெளியே வந்திருக்கேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். விடுமா நீ மட்டும் என்ன சோடையாவா பெற்று வச்சிருக்க, தங்கமான மனுஷன்தாம்மா ஆறுமுகமும், என் மாப்பிள்ளைய பற்றி தெரிஞ்சதுனால என் பைரவியை கட்டி கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அதை முன்னாடியே கட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே. ஆறுமுகத்துக்காக நூறு இடத்துல பொண்ணு பார்த்தாங்க, கல்யாணம் நடக்கலை. கடைசியாக சிந்துவை தாரேன்னு சொன்னார். சரி விடுங்க. அடுத்து பார்த்தா சரி கூட்டிகிட்டு போமா, இப்போ போய் ரெஸ்ட் எடுக்க வையுங்கெல்லாம். பைரவி என்ன பண்ணுறாங்க, ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் உட்கார வைக்கிறாங்க. ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு பைரவி பைரவி அப்படிங்கிறாரு. என்ன பை என்ன ஆறுமுகம், நீ எப்படி பைரவி என்னை நம்புன, ஏன் இதில் என்ன இருக்குது? இல்லை என்னை நீ இவ்வளோ நம்புறியே, பெத்த தாய் அவங்க கூட நம்பலை, ஏன்னா ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல தப்பு சொல்ல மாட்டா, நீ அந்த இடத்துல அலங்கோலமாக கடந்த அப்படின்னு அடிச்சு சொன்னாங்க, ஆனால் நீ எப்படி அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் ஆறுமுகம் நீ அப்படிலாம் எந்த இதுவும் பண்ண மாட்டேன்னு அப்படிங்கல. இல்லை பைரவி எனக்கு தெரிஞ்சாகணும், என்னை எப்படி நீ நம்புன? ம் அதுவா, நீ அதுக்கெல்லாம் லாயக்கப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்ல, அடி பாவி என்ன பைரவி அப்போ என் மேலே நம்பிக்கையில் நீ அப்படி சொல்லலையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன் மேலே யாருக்கு நம்பிக்கை இல்லை, அடிப்பாவி அப்படிங்கிறாரு. நீ அதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, ஏன்னா கட்டின பொண்டாட்டி வீட்டில் தான் இருக்கேன், லட்டு மாதிரி வளம் வளம் வர்றேன், இந்நேரம் உன் சுண்டு விரல் அது என் மேலே பட்டிருக்குமா இந்நேரம் வரைக்கும், அதை வச்சு தான் நான் சொன்னேன். பைரவி அப்படின்னு கையை பிடிக்க, இங்கே பார் கையெடு அப்படிங்கல, பாத்தியா நான் கையை பிடிச்சாலும் நீ தட்டி விடுற, ஆ அப்புறம் தட்டி தான் விடுவோம், அதுக்காண்டி விட்டுறதா என்ன ஆத்தி அப்படிங்கல, ஆமாம் இப்படி கையை பிடிக்கணும், இப்படி தொட்டுக்கணும், கட்டி அணைக்கணும் அப்படிங்கல, ஆ அப்படின்னு கத்தி தள்ளி விடுறாரு. என்ன ஆறுமுகம் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பைரவி கிட்டக்க வராங்க. இல்லை பைரவி தொட வேணாம் போ அப்படிங்கிறாங்க. ஏன் ஆறுமுகம், நான் அது சும்மா சொன்னேன், நீ அதுக்கு லாய்க்கப்பட மாட்டேன்ட்டு, உன்னை பற்றி எனக்கு தெரியும் ஆறுமுகம், கட்டின பொண்டாட்டி என் கூட நீ வந்து என் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நீ, நீ எத்தனை இடத்துல நீ எத்தனை பேருக்கு நீ மதிப்பு கொடுத்து நீ நல்லது பண்ணியிருக்கிற, அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆறுமுகம், அதை வச்சு தான் நான் நம்பிக்கை வச்சேன் அப்படிங்கல. அப்புறம் ஏன் என்னை தொட வேணாங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பைரவி அது வந்து அப்படிங்கிற சொல்லு அப்படிங்கல, ஒன்றும் இல்லை ஆ அப்படிங்கிறாரு. தொட தொட வர்றாங்க, அப்படி கட்டி பிடிக்க பார்க்குறாங்க. ஐயோ கட்டி கட்டி பிடிக்க போறேன்லாம் இவ விலகி போனா இப்போ அவ தொடரா கட்டி பிடிக்கிறா, என்னால் தொட முடியலையே அப்படின்னு ஆறுமுகம் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சட்டப்பட்டனை வேகமாக கலட்டுறாங்க. உடம்பு முழுக்க காயம். என்ன ஆறுமுகம் இது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பைரவி சொல்லுங்க என்ன அப்படிங்கிறதான் ஸ்டேஷனில் நடந்ததை சொல்கிறாங்க, அடித்ததை. அப்போ சஞ்சய் அடிக்கவே இல்லைன்னு சொன்னதெல்லாம் அதெல்லாம் சும்மா பைரவி, நீ எங்கே நம்புற, நீ ஏன் அப்பவே சொல்லலை, நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, என்ன இப்படி அடிச்சிட்டு கூட நம்ப மாட்டேனா, நீனா அடிச்சுக்கிட்டே நான் நம்ப போகிறேன் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த சஞ்சய் தொட மாட்டேன், நான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டானோ அவனுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. விடு பைரவி, இதுக்கெல்லாம் போய் கேட்க வேணாம் அப்படிங்கல. நான் விட மாட்டேன், கண்டிப்பாக நான் கேட்பேன், ஆனால் உடம்பெல்லாம் இப்படி இருக்கே ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொட்டு பார்க்குறாங்க. சரிங்க வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சிவா கிட்ட போய் மருந்து மாத்திரைலாம் கேட்குறாங்க. நானே வர்றேன், இல்லை வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்களா. சிவா பார்க்குறாங்க. ம் பரவாயில்லையே, பைரவிக்கு ஆறுமுகண்ணன் மேலே கொஞ்சம் பாசம் இருக்குது, அதனால தான் அவங்களே வைக்கிறேன்ட்டு போகிறாங்க. போட்டும் போட்டும். ஆ பைரவி அப்படிங்கல, என்ன அப்படிங்கிறாங்க. நான் அப்புறமா வரட்டுமா ஊசி போடுறதுக்கு? ம் நானே வந்து சொல்கிறேன், அப்போ வா இப்போ வேணாம் அப்படின்ட்டு போகிறாங்க. பாத்தியா நான் சொன்னது மாதிரியே நடக்குதா அப்படின்னு சிவா சொல்ல, சிந்து ஆ எப்படியோ ஒன்று சேர்ந்தா சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா கிட்ட இருந்து வாங்கிட்டு போன மருந்து மாத்திரையில் வச்சு மருந்தை வச்சு உடம்பு பூரா பஞ்சை வச்சு துடைக்கிறாங்க, மருந்து வைக்கிறாங்க. ஆ ஆ அப்படின்னு கத்துறாரு. ஒன்றும் இல்லை ஆறுமுகம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்தையும் ஒத்தடம் கொடுக்குறாங்க. நான் சிவா வர சொல்லியிருக்கேன், ஊசி போடுவார் அப்படிங்கிறாங்க. என்னால் முடியலை பைரவி, வலிக்குது பைரவி அப்படின்னு காலு கை பூரா அப்படியே ரண ரணமாக இருக்குது. ஏன்னா குச்சியை ஒட்டையிற அளவுக்கு அடிச்சாலே அந்த மகராசி, அதனால ரொம்ப இதாக இருக்குது. என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு லைட்டாக அப்படியே கழுத்தோடு அணைச்சிக்கிட்டு நம்ம பைரவி நம்ம ஆறுமுகத்துக்கு முத்தம் கொடுத்துட்றாங்க. அவர் அப்படியே அந்த மறந்துடுறாரு வழி பூராத்தையுமே நம்ம ஆறுமுகம். என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.